ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கல்யாண நாளுக்காக நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் நினச்ச மாதிரி, நான் கேட்டுக்கிட்ட மாதிரி உண்மையான அன்பு இருக்கிற உங்கள் நல்ல உள்ளங்கள்னால என்னை வாழ்த்துங்க. அப்படி வாழ்த்துற பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வந்து அப்படியே முழுமையாக எனக்கு அந்த வாழ்த்துக்கள் அத்தனையுமே பலிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணும்போதெல்லாம் என் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நமக்கு இவ்வளோ பேர் சிஸ்டராக, ஒரு சகோதரராக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அம்மாவா நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்துருந்துச்சு. ஒவ்வொரு கமெண்ட் படிக்கும்போதும் எனக்கு மனசுக்கும் சரி அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அத்தனை பேருக்கும் திருப்பி ஒரு தடவை ரொம்பவே நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டரோட கமெண்ட்டுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஒரு சிஸ்டர் என்கிட்ட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிக்கனம் ஏதாவது சேமிப்புக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு சில வீடியோஸ் சிக்கனத்தை பற்றி, சேமிப்பு பற்றி போட்டிருந்தேன். அதுக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 5 விதமான டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லலாம். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே என்கிட்ட வரவு செலவு எழுதுகிற ஒரு நோட்டு இருக்கும். என்னன்னாலும் சரி, என்ன வரவுனாலும் சரி, அதை நான் நோட் பண்ணுவேன். என்ன செலவு அப்படின்னாலும் அதை நான் நோட் பண்ணுவேன். எப்பயுமே எனக்கிட்ட அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அதுவுமே சேமிப்புக்கு ஒரு டிப்ஸ். சிஸ்டர், வரவு நம்ம வருமானம் வருது, நம்ம செலவு பண்ணுறோம், இதுக்கு எதுக்கு நம்ம நோட் பண்ணுறோம் அப்படின்னு. அப்படி நோட் பண்ணுறதுனால என்ன பெரிய விஷயம் நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு மாதம் எவ்வளோ வரவு வருது, எவ்வளோ செலவு வருது நம்ம தெரிஞ்சுக்கிறத விட, தேவையான செலவு என்ன பண்ணியிருக்கோம், தேவையில்லாத செலவு என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அதை பார்த்துக்கிறலாம். கண்டிப்பாக தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை அதில் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு எண்ணம். இது ஃபஸ்ட்டு டிப்ஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு நம்ம நோட் பண்ணுற மாதிரியே கடனையுமே நான் அட்டவணையாக நோட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு மாதம் எடுக்கிறேன், அதில் வரவு செலவு எழுதுகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே வந்து என்னென்ன கடன் இருக்குது, என்ன டியூ இருக்குது, என்ன லோன் இருக்குது, நகைக்கான வட்டி எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதையும் நான் எப்பயுமே நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான். நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த நோட்டை யூஸ் பண்ணுவோம். என்ன வரவு வந்திருக்கு, என்ன செலவு வந்திருக்குன்னு நோட் பண்ணும் போதெல்லாம் நம்ம அந்த பேஜை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடனை சீக்கிரம் கொடுக்கணும், என்னென்ன கடன் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நாமே டெய்லி நம்ம கண்ணில் படுற மாதிரியே இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள் ஏதாவது நம்ம பண்ண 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 நம்ம அதை நோட் பண்ணும்போதெல்லாம் நமக்கே ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். ஐயோ நமக்கு இவ்வளோ கடன் இருக்கும்போது நம்ம இதை தேவையில்லாமல் வாங்கி வச்சுருக்கோமே, தேவையில்லாமல் இதை பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அதுவுமே நான் ரெண்டாவது டிப்ஸாக எப்பயுமே எடுத்துக்கிடுவேன். மூணாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நான் ஜாமான் வாங்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மளிகை ஜாமானாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், எனக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து வீட்டிலையே உட்காந்து நீட்டாக எழுதிட்டு போயிடுவேன். 2-3 தடவை யோசித்து இது தேவையா, என்ன தேவை நமக்கு, இந்த வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நான் போவேன்னா என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் எழுதிட்டு போயிடுவேன். அதை மட்டும்தான் வாங்கிட்டு விறுவிறுன்னு வந்துடுவேன். மற்ற எந்த திங்கிங்குமே இருக்காது. ஸோ எனக்கு 1 ஹவருக்கு கேப்பில் தான் பஸ் இருக்கும். ஒரு பஸ்ஸுக்கு போவேன், அந்த 1 ஹவரில் நான் நோட் பண்ணுறதெல்லாம் வாங்கிட்டு அடுத்த பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வரணும், பசங்களை விட்டுட்டு போகிறதுனால. ஸோ அப்படி எழுதி வச்சு வாங்குறதுனாலையுமே நம்ம நிறைய விஷயங்கள் சேமிக்கலாம் அப்படிங்கிறது மூணாவது டிப்ஸு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா தேவைகளை ஏற்படுத்திக்கிறது. நான் ஒரு நிறைய வீடியோஸில் இதை நான் சொல்லியிருக்கேன். நமக்கு தேவைகள் இருந்தால் மட்டும்தான் தேட தோணும். தேவை இருந்தால் மட்டும்தான் எதையுமே நம்ம தேட தோணும். நமக்கு தேவையே இல்லை அப்படின்னா நமக்கு அவ்வளோவா தேடுதலே இருக்காது அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால் சின்ன சின்ன கமிட்மெண்ட்டை நானே ஏற்படுத்திக்கிடுவேன். எல்ஐசி, ஆர்டி, நகை சீட்டு, இப்போ இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம், செல்வ மகன் சேமிப்பு திட்டம்னு பசங்களுக்கு இருக்குது, பொண்ணுங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கமிட்மெண்ட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வருமான மாதம் சேல்ரி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளேயே இதெல்லாம் எடுத்து வச்சது போக தான் நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு நாமே சில தேவைகளை நம்மளே ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற போதுமே, நம்ம கட்டணும், 10ஆம் தேதி நகை சீட்டு கட்டணுமே, 4ஆம் தேதி ஒரு லோன் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு நமக்கு நாமே சில கமிட்மெண்ட்டை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுவுமே ஒரு சிறந்த டிப்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இது நாலாவது டிப்ஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம சேமிப்பில் நிறைய டிப்ஸை ஃபாலோ பண்ணினாலும் நமக்கு வருமானம் இருந்தால் மட்டும்தானே சேமிக்க முடியும். அதனால பொண்ணுங்க, நம்ம கேர்ள்ஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம வீட்டில் இருந்தாலுமே நம்மளால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நமக்கு வருமானம் ஈட்டணும் அப்படின்னு நான் நினப்பேன். நான் ரெகுலராக வேலைக்கு போயிட்டுருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2009லேருந்து கிட்டத்தட்ட 2023 வரைக்கும் நான் வேலை வேலைன்னு வேலைக்கு தான் போயிட்டே இருந்தேன். சடனாக வேலையை விட்டு நிப்பாட்டினதுக்கு ஒரே காரணம் என்னோடய பசங்களை நான் மிஸ் பண்ணுறனால. அவங்கள நேரத்துக்கு அவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட கூட எனக்கு டைம் இருக்காது, குளிக்க ஊற்ற முடியாது, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர அழகை என்னால் ரசித்து பார்க்க முடியாது. இதையெல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் என் பையன் வாயை திறந்து என்கிட்ட கேட்ட உடனே எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு பிள்ளைகளோட போதும், அப்புறம் பார்த்துக்கிறலாம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டு நின்னாலுமே என்னால் ஒரு மாதம் கூட எதுவுமே வேலை பார்க்காம நம்மளால் ஒரு வருமானம் ஈட்ட முடியாமல் என்னால் இருக்க முடியலை. அப்புறம் தான் நான் நிறைய பார்ட் டைம் சின்ன சின்ன ஜாப்ஸ் எல்லாம் நான் தேட ஆரம்பித்தேன். அது சம்மந்தமான வீடியோஸ் நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறோம் அப்படின்னாலே அது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தான் நினைப்பேன். 1000 காரணங்கள் கஷ்டங்கள் இருக்கும், நம்ம வேலைக்கு போக முடியாத சூழ்நிலைகள் கூட இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நம்மளால் மாதம் ஒரு 500 ரூபாய்னாலும் வருமானம் வர்ற மாதிரி எதுனாலும் சின்ன சின்ன ஒர்க்கு அவங்க அவங்க ஏரியாவில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே சேமிப்புக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸு அப்படின்னு நான் நினைப்பேன்.
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பேன், அது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே திருப்பி ஒரு தடவை ரொம்பவே நன்றி. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டும் அன்பும் எப்போவுமே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.